வான்படையினர் நடத்திய சாகச நிகழ்வு சோகத்தில் முடிந்திருக்கிறது. நூற்றுக்கணக்கானவர்கள் மயக்கமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதும் ஐந்து பேர் பலியாகியிருப்பதும் மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. தமிழக அரசு இது குறித்து முழுமையாக விசாரிப்பதற்கு உயர்மட்ட விசாரணைக்கு ஆணையிட வேண்டும். உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு போதிய நிதி உதவி அளிப்பதுடன் அவர்களின் குடும்பத்தினர் ஒருவருக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்கவும் முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது. வேறு என்ன கேள்வி?
விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்துற இந்த மாநாட்டுல ராஜாஜிக்கு பெரிய படம் வைக்கப்பட்டிருக்கிறது. அது கடுமையான விமர்சனத்துக்கு ஆளாகியிருக்கு. ராஜாஜி ஜாதி தீண்டாமை பார்க்கக்கூடிய நபர், அவருடைய படத்தை ஜாதி தீண்டாமை ஒழிக்கணும்னு பேசக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநாட்டில் இருக்கு அப்படிங்கிற பெரிய விமர்சனத்தை எடுத்திருக்காங்க. எதனால் வைக்கப்பட்டது?
இது குறித்து நான் ஏற்கனவே விரிவான விளக்கத்தை அளித்திருக்கிறேன். ராஜாஜி அவர்களின் மதுவிலக்கு சட்டம் வரவேற்கக்கூடிய ஒன்று. அவருடைய இதர நிலைப்பாடுகளில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. குலக்கல்வி திட்டமாக இருக்கட்டும், சனாதனத்தின் மீதுள்ள அவருடைய நம்பிக்கையாக இருக்கட்டும், அதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதும் இல்லை, பாராட்டியதும் இல்லை. ஆனால் அகில இந்திய அளவிலேயே முதல் முதலாக ஒரு மதுவிலக்கு சட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தியவர் என்பது மறைக்க முடியாத, மறுக்க முடியாத வரலாற்று உண்மையாகும். அந்த வகையில மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டை நடத்திய விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவரை அந்த களத்தில் அடையாளப்படுத்தினோம், அவ்வளவுதான். இதனை சிலர் ஊதி பெருக்கி விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான எதிர்மறை விமர்சனங்களை செய்கிறார்கள். இது வழக்கமான ஒன்றுதான், அதை நாங்கள் பொருட்படுத்தவில்லை.
சார், விசிகா இந்த வான் சாகச நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம விசிகாவை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனா வந்து நேற்று ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. அதாவது அரசோட கவனக்குறைவுங்கிறத அவர் வந்து வெளிப்படையாவே சொல்றாரு. உங்களோட அறிக்கையில வந்து குழு குழு போடணும் அந்த மாதிரி ஒரு மறைமுகமாவே சொல்றதுக்கான அரசோட கவனக்குறைவுன்னு திரும்ப ஒத்துக்காம இருக்கிறதுக்கான காரணம் ஏதாவது இருக்கா?
இரண்டு பேருடைய கருத்தும் ஒன்றுதான், சொல்லுகிற தொனிதான் மாறுபட்டிருக்கிறது.
தோழமை சுற்றுலாவே நடந்துட்டு இருக்கு சார்.